ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே ஒரே சைட் டிஷ்ஷுங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி நம்ம செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேரளா ஸ்டைல் வெள்ளை குருமா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசாவை முன்னாடியே வெந்நீரில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதையும் அதில் சேர்த்துருங்க. ஒரு 6 முந்திரி, 6 பாதாம் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஸ்பைசஸ் நம்ம தாளிச்சிக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், அன்னாசி மொட்டு, கடல் பாசி, இப்படி எது உங்ககிட்ட இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மீடியம் சைஸ் பல்லாரி ஒரு 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். விரல் அளவு இஞ்சி தூளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 6 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்க உப்பு அதோடு சேர்த்துருங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் பச்சை மிளகா 4 சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு இதையும் சேர்த்துடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு ஒரு 2 தக்காளி, பெரிய அளவு தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இது எங்கள் வீட்லேயே வளர்ந்த கருவேப்பிள்ளைங்க. அதில் ஒரு சந்தோஷம் நமக்கு. 2 கொத்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துருங்க. தக்காளியை இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா லிக்யூடாகவே இருக்கட்டும். ஏன்னா ஆற ஆற நல்லா கெட்டிப்படுங்க. கசகசா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா கெட்டிப்படும். தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லிக்யூட் கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதில் 1/2 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தாங்க இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். செம்ம வாசனையாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான வெள்ளை குருமா ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் பூரி, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் இப்படி எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.